Hi friends, welcome back to Tamil Mani Channel. இன்றைக்கி rava laddu தான் செய்ய போகிறேன். ஸ்கூல் லீவில் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க. ஸ்னாக்ஸ் கேட்டால் டக்குன்னு உடனே இதை செஞ்சு கொடுத்துடலாம். மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு ஜீனி சேர்க்குறேன். ஜீனி சேர்த்துட்டு இது கூட 3 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகின பிறகு ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு நல்லா நாலாக உடச்சி வச்சுருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட உலர் திராட்சை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பாதாம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் இதை எடுத்துட்டு அதே நெய்யில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். நம்ம 3/4 கப்பு சுகர் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போது 1 கப் ரவைக்கு அந்த இனிப்பு சரியாக இருக்கும். 1 கப் ரவையை சேர்த்துட்டு இதை நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ரவை வறுபட்டு நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு இதை ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது ரவை நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த சுகரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்ட பிறகு இது கூட நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்க போகிறேன். பாலை டக்குன்னு அதிகமாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா பிடிக்கிற பதத்துக்கு பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக மாவெடுத்து நம்ம என்ன சைஸுக்கு laddu பிடிக்க போகிறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா அழுத்தி பிடிச்சோன்னா rava laddu ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.